பிணையில் விடுதலையாகும் செந்தில் பாலாஜியின் செயல்பாடுகளை அமலாக்கத்துறை கண்காணிக்க வேண்டும்- வானதி சீனிவாசன் வலியுறுத்தல். முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி பயணம்- தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக பிரதமர் மோடியுடன் நாளை சந்திப்பு. தேசிய அளவில் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசு கூறுவது ஏமாற்றும் செயல்- மருத்துவர் ராமதாஸ் சாடல். எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்து வருவதாக ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி பேச்சு. பழனி பஞ்சாமிர்தம் குறித்த சர்ச்சை கருத்து கூறிய பாஜக நிர்வாகி செல்வகுமார் சமூக வலைதளங்களில் மன்னிப்பு தெரிவிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. கோவையில் தகவல் தொழில்நுட்ப சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் புதிதாக அமைக்கப்படும் கட்டிடத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆய்வு. சென்னையில் மெரினா கடற்கரையில் வரும் ஆறாம் தேதி போர் வானூர்திகள் சாகச நிகழ்ச்சி. எழுபத்தி இரண்டு வானூர்திகள் பங்கேற்கும் என தகவல். புதுச்சேரி சனராப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாபு என்பவர் வெட்டி கொலை. குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் போராட்டம். அவதூறு வழக்கில் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி மூத்த தலைவர் சஞ்சய் ராவத்துக்கு பதினைந்து நாள் சிறை தண்டனை. மும்பை நீதிமன்றம் தீர்ப்பு. நாகை மாவட்டம் சிக்கல் நவநீதேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்பு.